எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை ராவணனுடைய பத்தினி ஒய்ஃபு மண்டோதரி பிறந்த கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை சிவபெருமானை நோக்கி நம்ம ராவணன் வந்து ரொம்ப கடும் தவம் புரிகிறார். ஆக்சுவலாக ராவணன் வந்து ரொம்ப சிவபக்தர், ரொம்ப நல்ல சிவபக்தர். அப்போது அவர் கடும் தவத்தினால இறங்கி சிவபெருமான் வந்து என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வரம் வேணும்னு கேட்குறார். அப்போது ராவணன் கேட்குறார், சிவன் பெருமான் பக்கத்தில் இருக்கிற பார்வதி பார்த்து இந்த மாதிரி எனக்கு ஒரு பெண் வந்து எனக்கு வந்து மனைவியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறார். அப்போ சிவபெருமானுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தன்னுடைய ஒய்ஃப் எப்படி ராவணன்கிட்ட கொடுக்கறது அப்படின்ட்டு. அப்போ தான் பார்வதி தேவி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஒரு தவளை இருக்கு இல்லைங்களா, frog கு, அதை எடுத்துகிட்டு போய் Brahma கிட்ட கொடுக்குறாங்க. Brahma கிட்ட கொடுத்து இந்த தவளையை வந்து நீங்கள் ஒரு பெண் உருவமாக மாற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. Brahma தான் படைக்கும் கடவுள் அல்லவா. அந்த தவளையை வந்து ஒரு பெண் உருவமாக மாற்றி கொடுத்ததாகவும், அதுதான் திருப்பி வந்து அது ரொம்ப அழகான ஒரு பார்வதி தேவி மாதிரியே ரொம்ப அழகான ஒரு பெண் வந்ததாகவும், அந்த பெண் பேர் தான் மண்டோதரி. சான்ஸ்கிரிட்டில் மண்டோ அப்படின்னு சொன்னால் மண்டூகம், மண்டோ அந்த மாதிரி மீனிங் வந்து தவளைன்னு அர்த்தம். இப்போ தவளையிலிருந்து வந்தவள் அப்படிங்கிறனால தான் ராவணனுடைய ஒய்ஃபுக்கு மண்டோதரின்னு பேர் வந்ததாகவும் புராண கதைகள் சொல்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பாய், thank you.